வரும் பொழுது நீங்க வந்து ராஜபக்சேவுக்கு தனியா ஒரு மரியாதை கொடுத்து நீங்க வர வச்சு பாக்குறீங்க. அதுக்கு பின்னாடி ஒரு 2-3 தடவை நம்ம பிரதம மந்திரி அங்க போயிட்டு வந்துட்டாரு. இன்னும் தமிழர்களுக்கான ஒரு இது தீர்வை காணாமையே இருக்கீங்களே.
அதாவது நாம எல்லாத்தையும் இந்த திராவிட மாடல் ஆட்சி மாதிரி தம்பட்டம் அடிச்சுட்டு ஆனா ஒண்ணும் செய்யாம இருந்துட்டு வெறும் பேச்சிலேயே புருடா விட்டுட்டு போறது புருடா ஆட்சி. இது திராவிட மாடல் ஆட்சி இல்ல, புருடா மாடல் ஆட்சி. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை. நாம ரஷ்யால படிக்க போன பசங்களையும் இந்திய மாணவர்களையும் உக்ரைன்ல போன படிக்க மாணவர்களையும் நம்மளால அது வரைக்கும் நாங்க கூப்பிட்டு வர வரைக்கும் வெளியில கொண்டு வந்து பிளைட் ஏத்துற வரைக்கும் பாம்பு போடாதீங்கன்னு சொல்லி அவங்கள நம்மளால அழைச்சிட்டு வர முடியுது. உக்ரைனோடையும் ரஷ்யாவோடையும் நாம பேசி குரூட் ஆயில் வாங்கி நம்ம பெட்ரோல் டீசல் வாங்க முடியும். இல்ல, சில நேரங்கள்லங்க நாம வந்து நம்ம கையை முறுக்கி அடிக்கணும்னு ஒண்ணு இது பண்ணா கூட அந்த நேரத்துல அமைதி காக்க வேண்டியதா இருக்கும். சில நேரத்துல கத்தி தான் ஆகணுங்கும் போது கூட நம்முடைய சக்திக்கு மீறி கூப்பாடு போட்டு தான் ஆகணும். அதனால சில ராஜரீக விஷயங்கள்ல நெளிவு சுழுவா போக தான் முடியுமே தவிர
இல்ல 2009க்கு முன்ன அந்த போர் நிறுத்தியாச்சு, அதனால வந்து இந்த சுடப்படலைங்கிற.
2009ல இருந்து 14 வரைக்கும் 5 வருஷம் இருந்தது இல்ல, அதுல எத்தனை பேர் செத்தாங்கன்னு நீங்க டீட்டெயில்ஸ் எடுங்க. நான் சொல்றது 2004ல இருந்து 14 வரைக்கும் அங்க 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று அழிக்கப்பட்டதோடு இல்லாமல் 700 மீனவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், ராமநாதபுரம் போன்ற கன்னியாகுமரி.
இப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மேல நம்மளுக்கு ஒரு அக்கறை இருக்கு, தமிழர்கள்னு சொல்றது ஒரு அக்கறை இருக்கு. அதே போல நம்மளுடைய ரத்த உறவுகளாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் மேல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களோட அந்த போர் 2009 போரில் உங்களுக்கு என்ன அளவுக்கு நடந்ததுன்னு தெரியும். இந்த மாதிரி தான் வருது. 17, 18, 19 இன்னைக்கு தொடங்கி ஒரு 3 நாள்ல அந்த போரை நிறுத்தினாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கு வந்து பின்புலமாக இருந்த அவர் யாருன்னு அந்த பொன்சேகாங்கிறவர் சொல்றாரு, அந்த இராணுவ தளபதி. இதுக்கு பின்புலமாக இருந்தது முழுவதுமே அந்த போரை நடத்துனது வந்து இந்தியா அப்படிங்கிறாரு. அதே போல மகேந்திர ராஜபக்ச அந்த காலகட்டத்தில் அவர் ஒரு தலைமை பதவியில் இருக்காரு, ஜனாதிபதியா இருக்காரு. அவரும் வந்து சொல்லிருக்காரு இதை நடத்துனது முழுவதும் இந்தியா அப்படிங்கிறாரு. அந்த காலகட்டத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் யாருன்னு பார்த்தா காங்கிரஸ் ஆட்சியாளர்கள். காங்கிரஸ் இப்போ
இந்த காங்கிரஸ்க்கு பக்கபலமா இருந்தது யாரு?
இல்ல யாருங்க?
காங்கிரஸ் மட்டும் கிடையாது, காங்கிரஸ் கூட இருந்தது யாரு?
சொல்லுங்க.
திமுக.
ஆமா, இங்க இந்த மாநில அளவுல இருந்தது கருணாநிதி.
அவங்க அகில இந்திய அளவிலையும் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாங்க.
ஆமா.
அதனாலதான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறேன், இது காங்கிரஸ்
இல்ல இப்படி இருந்த சூழல்ல பிரதமரா வர்றாரு. வரும் பொழுது நீங்க வந்து ராஜபக்சேவுக்கு தனியா ஒரு மரியாதை கொடுத்து நீங்க வர வச்சு பாக்குறீங்க. அதுக்கு பின்னாடி ஒரு 2-3 தடவை நம்ம பிரதம மந்திரி அங்க போயிட்டு வந்துட்டாரு. இன்னும் தமிழர்களுக்கான ஒரு இது தீர்வை காணாமையே இருக்கீங்களே.
இல்ல. அதாவதுங்க, நீங்க இந்த கேள்விக்குள்ளேயே ஒரு 3-4 கேள்வி இருக்கு, அதுல ஒவ்வொன்றா நான் சொல்றேன்.
ராஜபக்சேக்கு நீங்க உச்சபட்ச மரியாதை கொடுத்தீங்களேன்னு கேட்குறீங்க. அதே ராஜபக்சே தான் தேர்தலில் தோத்து போனோடனே என்ன சொன்னாரு? நான் தோத்து போனது காரணம் இலங்கை மக்களை தாண்டி இந்திய அரசு தான் என்னை தோக்கடிச்சுது. அந்த இதை படிச்சிருப்பீங்க. அதாவது நாம எல்லாத்தையும் இந்த திராவிட மாடல் ஆட்சி மாதிரி தம்பட்டம் அடிச்சுட்டு ஆனால் ஒன்றும் செய்யாமல் இருந்துட்டு வெறும் பேச்சிலேயே புருடா விட்டுட்டு போகிற புருடா ஆட்சி இது. இது திராவிட மாடல் ஆட்சி இல்லை, புருடா மாடல் ஆட்சி. இந்த புருடா மாடல் ஆட்சி மாதிரி இல்லாமல் மோடி வந்து கான்கிரீட்டா அங்க அந்த ஆட்சி மாற்றத்துக்கான வழிகோலினாருங்கிறத மோடி சொல்லலை, ஸ்டாலின் சொல்லலை, சொன்னது ராஜபக்சே, தோத்து போன ராஜபக்சே. அதனால செயல்ல காமிச்சார் மோடி. அது இல்லாம 20,000க்கு மேற்பட்ட வீடுகள் தமிழர்களுக்கு கட்டி கொடுக்கப்பட்டு, நீங்க பார்த்திருப்பீங்க, வீடியோ பார்த்திருப்பீங்க. அந்த வீட்டோட புதுமனை புகு விழா கிரகப்பிரவேசத்துக்கு மோடி போய் பால் காய்ச்சி ஒரு தமிழர் வீட்டில் நீங்க பார்த்துருப்பீங்க. அதனால அங்கேயும் கன்ஸ்ட்ரக்டிவாக அதையும் செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாத்துலேயும் நீங்க கேட்காத ஒரு கேள்வியை நானே ஒரு கேள்வியை உருவாக்கி பதில் சொல்றேன். சிஏஏ வந்தபோது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்களுக்கு மட்டும் குடியுரிமை கொடுத்தீங்களே, இலங்கையில் இருக்கிறவங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு இவங்க கேட்டாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அதுக்கு மோடி பிஜேபியோட நிலைப்பாடு என்னன்னா, இலங்கையில அவங்களுடைய பூர்வீக இடத்துல அவங்களுடைய சொத்தெல்லாம் விட்டுட்டு அவன் ஏன் அனாதையா இங்க வரணும்? அவனுடைய இடத்துல அவன் நிம்மதியா இருக்கணும். இன்னைக்கும் நாளைக்கும் சரி, நம்முடைய பாரத நாட்டு ஆட்சியாளர்கள், நம்முடைய பிரதமர் மோடி தலைமையில் உள்ள பிஜேபி ஆட்சியானது இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு அவர்களுடைய சேஃப்டி, செக்யூரிட்டி, அவங்களுக்கான மரியாதை, இதற்கான பல்வேறு வேலைகளை செஞ்சு அங்க தமிழர்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை வீடு கட்டி கொடுத்து அந்த ஆட்சியாளர்களோட பாதுகாப்பு விஷயமாவும் பேசி, சிவன் சேனைன்னு அங்க ஒரு அமைப்பு இருக்கு. மறவன் புலவு சச்சிதானந்தம்னு ஒரு ஐயா இருக்காங்க.
ஆமா, ஐயா தான் வச்சிருக்காரு. ம்
அந்த மறவன் புலவு சச்சிதானந்திட்ட நீங்க ஒரு பேட்டி எடுங்க, மோடி எந்த அளவுக்கு அங்க இலங்கை தமிழர்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க.
ம் இல்லை, அவர் நான் எனக்கு எங்களுடைய நண்பர் தான். நாங்கள் எங்களோட தொடர்பு தான் இருக்காரு, ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் என்னன்னு கேட்டால், நீங்கள் பல லட்சம் மக்கள் இருக்கிற இடத்துல, பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிற இடத்துல பல விதவைகள் இன்னைக்கு அடங்கி இருக்காங்க. பல உடல்ல வந்து கை கால் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னும் வந்து அங்கே ஃபேக்ட்ரிகள்லாம் எதுவும் கிடையாது, பெரிய இது எதுவும் கிடையாது. உழைச்சா சம்பாதிக்கிறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. அதற்கு வந்து அந்த சிங்கள அரசு வழி பண்ணாமல் இருக்கு. வெறும் 20,000 ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டா மட்டும் போதுமா அவங்களுக்கு?
இல்லைங்க, நீங்க ஒண்ணுமே இல்லாம இருந்தவனுக்கு 20,000 வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அது அந்த நாட்டோட அரசு எடுக்க வேண்டிய முடிவு. இப்ப இந்தியாவுக்கு வந்து
இல்ல, அந்த நாட்டோட அரசுங்கிறீங்க, அந்த நாட்டு வந்து நம்மளுக்கு எதிரால செயல்பட்டு இருக்கா ஒவ்வொருத்தருமே.
இல்லை அப்படி கிடையாதுங்க. இல்லை, அதை வந்து இன்னைக்கு பல்வேறு விதங்கள்ல மாறி முன்னாடி நீங்க பாருங்க, 10 ஆண்டு காலத்துல 2004லேருந்து 2014 வரைக்கும் 600 மீனவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள், தமிழ் மீனவர்கள். நீங்க 2014லேருந்து இன்னைக்கு 2025 ஒரே ஒரு மீனவர் கூட சுடப்படவில்லை.
இல்ல, 2009க்கு முன்ன அந்த போர் நிறுத்தியாச்சு, அதனால வந்து இந்த சுடப்படலைங்கிற.
நீங்க 2009லேருந்து 14 வரைக்கும் 5 வருஷம் இருந்தது இல்லை, அதுல எத்தனை பேர் செத்தாங்கன்னு நீங்க டீட்டெயில்ஸ் எடுங்க.
நான் சொல்றது 2004லேருந்து 14 வரைக்கும் அங்க 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று அழிக்கப்பட்டதோடு இல்லாமல் 700 மீனவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், ராமநாதபுரம் போன்ற கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற மீனவர்கள் 600 மீனவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள்.
ஆமா
ஆனா இது வந்து 2004லேருந்து 14 வரைக்கும். ஆனா இந்த 2014லேருந்து 2025 வரைக்கும் ஒரே ஒரு மீனவர் கூட சுட்டு படுகொலை செய்யப்படவில்லை. நம்பர் 1. நம்பர் 2, தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட கைதி மோடி பேசி அந்த தமிழனோட உயிரை காப்பாத்தி அவர் அந்த ராமேஸ்வரம் மீனவரை மீட்டு கொண்டு வந்திருக்காரு. இந்த அளவுக்கு ஒரு அசர்ட்டிவா செய்யுது. மீதி விஷயங்களை, அந்த உள்நாட்டு விஷயங்களை அந்த தமிழ் மக்கள், அதனாலதான் நான் மறவன் புலவு சச்சிதானந்தர் சொன்னது, அங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்க வந்து குடியேற்றத்திலிருந்து மதமாற்றம், மிஷினரிகளுடைய மதமாற்றம் வெறித்தனமா செய்யறதுலேருந்து பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அது எல்லாத்துக்குமே தமிழர்களுக்கு அங்க துணை, பாரத நாட்டின் பூர்வகுடி மக்களான தமிழ் பேசும் இந்துக்களுக்கு அங்கு நம்முடைய பாரத அரசானது துணை நிற்கின்றது. நம்முடைய சக்திக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அதுதான் செய்ய முடியும். அந்த நாட்டில் போய் நீ இந்த ஃபேக்டரி ஆரம்பி, அதான் ஜெகத் ரட்சகன் 30,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருங்க. உங்களுக்கு 2017 அவர் அங்க ஒரு 30,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு
ஆமாமா. அத்வானி அதே போல அதானி ஒரு கப்பல் இது கூட எடுக்கிறாங்க.
இல்லைங்க. அதானி வந்து எல்லாருமே பேசு பொருள் அதானி.
ஆமா. ஆ
ஆனா 30,000 கோடி ஜெகத் ரட்சகன்ங்கிறது பேசு பொருள் இல்லல்ல, அது மக்களுக்கும் தெரியணும்ல, நம்ம சேனல் வாயிலா தெரியட்டும் அதுவும்.
ம் ம் அது கண்டிப்பா.
அதனால அந்த நாட்டோட இதுக்கு முடிவு அவங்க தான் எடுக்க முடியும். அந்த நாட்டோட மக்களுக்கும் அவங்களுடைய வழிபாட்டு உரிமைக்கும் பாதுகாப்புக்கும் அந்த மக்களுடைய மாண்பை பாதுகாக்கிறதுக்கு நம்மளுடைய சைட்ல இருந்து என்ன செய்ய முடியுமோ.
ஆனா சிங்கள அரசோட தானே இவங்க வந்து இணக்கமா போற மாதிரி தெரியுது. ஏன்னா நீங்க இன்னைக்கு இருக்கிற ஜேவிபின்னு அமைப்பு இருக்கு பாருங்க, அந்த அதோட அதோட அதுல வந்திருக்க ஜனாதிபதி வந்து போய் சைனாவோட தான் ரொம்ப நெருக்கமா இருந்து போயிட்டு இருக்காரு.
நீங்க சைனாவோட ஒரு பக்கம் நெருக்கமா இருந்தாலும் அவங்களால அவாய்ட் பண்ண முடியாத பாரத அரசு.
ம் ம்
அவங்களால வந்து ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில வந்து உங்களுக்கு ஹம்பன்தொட்டா துறைமுகத்திலேருந்து பல்வேறு விதமான விஷயங்களை சைனாக்கு ஆதரவா போகும்போது நீங்க அவனை மீண்டும் நீங்க அவனை அடிச்சு உதைச்சு நீங்க சீனா பக்கம் சேர்க்க முடியாது.
ம் கொடுத்தாச்சு. ம் ம்
நீங்க ராஜதந்திரமா நீங்க அவனை நம்ம பக்கமும் வச்சுக்கணும்.
ம்
எதிரிய பக்கத்துல வச்சுக்கிறது ராஜதந்திரம்.
ம் ம் ம்
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், ரெண்டு உதாரணம் சொல்றேன். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை. நாம ரஷ்யால படிக்க போன பசங்களையும் இந்திய மாணவர்களையும் உக்ரைன்ல போன படிக்க மாணவர்களையும் நம்மளால அது வரைக்கும் நாங்க கூப்பிட்டு வர வரைக்கும், வெளியில கொண்டு வந்து பிளைட் ஏத்துற வரைக்கும் பாம்பு போடாதீங்கன்னு சொல்லி அவங்கள நம்மளால அழைச்சிட்டு வர முடியுது.
உக்ரைனோடையும் ரஷ்யாவோடையும் நாம பேசி குரூட் ஆயில் வாங்கி நம்ம பெட்ரோல் டீசல் வாங்க முடியுது. யார் கம்மியாக கொடுக்குறானோ அரபு நாடுகளை தாண்டி நாம அடுத்தது ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி வச்சு நம்ம நாட்டுக்கு எது சிறந்ததோ, நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்திற்கும் நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கும் நம்ம நாட்டுடைய பல்வேறு விஷயங்களை கணக்கில் கொண்டு எது நல்லதோ அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறான். அந்த ரெண்டு பேர்ட்டையும் நட்பு பாராட்ட முடியுது, அந்த ரெண்டு பேர்ட்டையும் நம்மளுக்கு தேவையானதை வாங்கிக்க முடியுது. இது வந்து இங்க. அதே மாதிரி இஸ்ரேலுக்கும்
பாலஸ்தீன்.
பாலஸ்தீனத்துக்கும் சண்டை. அந்த இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் சண்டை இருக்கும்போது பாலஸ்தீன் நமக்கு நட்பு நாடு. அதே நேரத்தில் இஸ்ரேல் நம்மளை போன்று தீவிரவாதத்தால் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஒரு சகோதரன். நம்ம ரெண்டையுமே விட முடியாது. இஸ்ரேல் நம்மளுக்கு அவன் என்ன சொல்றான், இஸ்ரேல் என்கிட்ட 24 மணி நேரத்தை கொடு, நான் உனக்கு பாகிஸ்தான் ஆக்கி போயிடு, காஷ்மீரை உன்கிட்ட கொடுத்து பிடிச்சி கொடுத்துட்றேங்கிறான். நம்மளால செய்ய முடியாதுல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகளுக்கு அப்புறம் இஸ்ரேலுக்கு போன முதல் பிரதமர் நம்முடைய மரியாதைக்குரிய மோடி அவர்கள்.
மோடி அவர்கள் தான்.
இஸ்ரேலுடைய டெக்னாலஜியை, அது விவசாயமா இருக்கட்டும், பாதுகாப்பா இருக்கட்டும், எந்த எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இஸ்ரேலை நட்பு நாடாக வச்சுக்கும் போது மட்டும்தான் நமக்கு பாதுகாப்பு, நமக்கு நல்லது. அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தை இல்லை இல்லை நீ வெளில போயிடுன்னு நம்ம விரட்டி விட முடியாது. அவங்களையும் நம்ம வந்து ஒரு டாக்கிங் டேர்ம்ஸில் வச்சுக்கிறது தான் ஒரு சாணக்கியத்தனமான செயல்பாட்டுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பாலஸ்தீனத்திற்கு பால் வார்த்தது பாம்புக்கு பால் வார்த்ததுக்கு ஒப்பானது. இந்திரா காந்தி தான் அவரை கூப்பிட்டு பணம் எல்லாம் கொடுத்து, யாசர் அராபத்துக்கு பணம் எல்லாம் கொடுத்து அவரை மாவீரர் எல்லாம் கௌரவிச்சு
இல்ல, முதல்ல பாலஸ்தீனத்தை முதல்ல உலக அளவில் அங்கீகரித்த நாடு வந்து நம்ம நாடு தான்.
நாம தான் செஞ்சோம்.
ஆமா,
ஆனா அவங்க என்ன பண்றாங்க, பாகிஸ்தானை பத்தி ஐநா சபையில வரும்போது
அவர்களுக்கு ஆதரவாக இருக்காங்க.
ஏன் அது நான் அதனாலதான் சொல்றேன், நமக்கு எது சிறந்ததோ அதை நாம தேர்ந்தெடுத்துக்கணும். ஐயோ அவங்க போச்சு
அதே போல இலங்கைக்கு ஐநால வந்து இலங்கைக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரும்போது நம்ம அமைதி காத்தமே.
இல்ல இல்ல, சில நேரங்கள்லங்க நாம வந்து நம்ம கையை முறுக்கி அடிக்கணும்னு ஒன்று இது பண்ணா கூட அந்த நேரத்தில் அமைதி காக்க வேண்டியதா இருக்கும். சில நேரத்தில் கத்தி தான் ஆகணுங்கும் போது கூட நம்முடைய சக்திக்கு மீறி கூப்பாடு போட்டு தான் ஆகணும். அதனால சில ராஜரீக விஷயங்கள்ல நெளிவு சுழிவா போக தான் முடியுமே தவிர யானைக்கு அறனோ குதிரைக்கு குர்றனோ நம்ம போக முடியாது. அது என்னோட உங்களுக்கு சிறப்பாக தெரியாது.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. நிறைய அரசியல் வந்து இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்குது, ஏன் வந்து மோடி அவர்கள் இப்படி நகர்ந்து கொண்டிருக்காரு, திராவிட மாடல் ஆட்சிங்கிறது இந்த மாதிரி போயிட்டு இருக்குது, இந்த மாதிரி பல செய்திகளை நீங்க கொண்டாந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி கலந்து கொண்டதுக்கு.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.